வச்சுக்கிறாங்க. ஹோட்டல்லையும் யாரும் இல்லை, மேலே ரூமில் யாருமே இல்லை. அதே
இது நான் போபாலுக்கு போயிருந்தப்ப நடந்ததுங்க. ஏதாவது ஊருக்கு புதுசாக போகிறோம்னு சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய கல்ச்சருக்கு தகுந்த மாதிரி அங்கேயே கிடைக்கக்கூடிய பொருளை வீட்டுக்கு வாங்கிட்டு வர்றது. ரெண்டாவது, அந்த ஊருக்கே உரித்தான ஒரு சில உணவுகளை சாப்பிட்டு பார்க்குறது. குறிப்பாக bhopal போனால் அந்த காலத்து நவாபுகள் சாப்பிட்ட மாதிரியான உணவை நீங்கள் சாப்பிட்லாம். ஏன்னா பிரிட்டிஷ் காலத்துக்கு முன்னாடி நவாபுகள் தான் போபாலை ஆண்டாங்க. அந்த நவாபுகள் வாழ்ந்த அரண்மனையவே நீங்கள் ஹோட்டலாகவும் மாற்றி வச்சுருக்காங்க. அதனால் அந்த நவாபுகள் வாழ்ந்த இடத்துலையே அவங்க சாப்பிட்ட உணவையே நீங்கள் சாப்பிட்டு பார்க்கலாம். bhopal போனால் இதை நீங்கள் கண்டிப்பாக அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அந்த அன்னைக்கு செம்ம டயர்டான நாள். அந்த மாதிரி டைனிங் பண்ணி பார்த்துடலாம்னு சொல்லி வந்தேன். அதுக்கு நீங்கள் போகணுன்னா அல் அமான் பேலஸ் இருக்கக்கூடிய ஏரியாவுக்கு நீங்கள் போங்கன்னு சொல்லி அனுப்பிச்சி வச்சாங்க. நானும் நம்பி வந்தேன். ரோட் சைடில் இந்த மாதிரி பார்த்துட்டே வந்தேன். நிறையா பழங்கள் இருந்துச்சு. எந்தெந்த மாதிரி ஹோட்டல்லாம் இருக்குன்னு அப்படியே பார்த்துட்டே வந்தேன். பாருங்கள், அழகழகாக பேலஸ் மாதிரி வச்சுருந்தாங்க. அது போக வெளியே போர்ட்ஸ் எல்லாமே ரொம்ப அட்ராக்டிவாக ஒரு ஃபுட்டுக்கே உண்டான ஒரு ஏரியா மாதிரி தான் வச்சுருந்தாங்க. நம்ம எக்ஸாக்டாக அல் அமான் பேலஸ்லேயே தான் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி இந்த ஹோட்டல் லிஃப்ட்டில் போய் ஏறினேங்க. ஹோட்டலுக்குள்ளே நுழையிறேன், ஒரு ஆள் இல்லை. சாப்பிட போனவனுக்கு அது ஒரு திகில் எக்ஸ்பீரியன்ஸாக அமைஞ்சிருச்சு. அதை தான் சும்மா ஷேர் பண்ணிக்கிறேன், பாருங்கள்.
டைட்டானிக் மியூசிக்லாம் ஓடுது. கும்பாத். ஓ, காலியாக இருக்குது. ஹோட்டலே காலியாக இருக்குது மேன். ஆனால் லைட்டிங்லாம் செம்மையாக போட்டு வச்சுருக்காங்க. ஃபேமிலிக்கு ஹேண்ட் வாஷ். ஓ, ஃபஸ்ட் ஃப்ளோரே காலியாக இருக்குது. ஸோ இதுக்கு மேலே செகண்ட் ஃப்ளோர் போகணும் போல். செகண்ட் ஃப்ளோர் பழைய அரண்மனை போல் என்னென்னமோ வச்சுருக்கிறாங்க. திகிலாக இருக்கியா? யாருமே இல்லை. செகண்ட் ஃப்ளோர் வந்தா ஜி ஹோட்டல்லையும் யாரும் இல்லை, மேலே ரூமில் யாருமே இல்லை. பார்த்தாலே பயமாக இருக்குது. இதோ இந்த அம்மா ஃபோட்டோ வரைஞ்சி வச்சுருக்காங்க.
யோசிச்சு பாருங்கள், ஹோட்டலில் யாருமே இல்லை. சரி, செகண்ட் ஃப்ளோராக இருக்குன்னு வந்தால் இங்கே உள்ள ஃபுல்லாக இருட்டாக இருக்குது, பாழடைஞ்சு கிடக்கு. எப்படி இருக்கும் பழைய அரண்மனை இது. ஏசி ஓடுது.
யாருமே
இல்லையா ஹோட்டலில்? ஹோட்டலில் ஒரு ஆள் இல்லை. ஜி கஹா ஹே ஊ ஜி. இதெல்லாம் பழைய ஃபோட்டோஸ்லாம் மாட்டி வச்சுக்கிறாங்க. மேலே போய் பார்த்தாலே எனக்கு செம்ம திகில். जी कहाँ खाना ऊपर आ टेरेस में. Okay, I got afraid. அம்மா நம்மளை முறைச்சி பாக்குது. இப்போதான் அந்த பையன் வந்து சொல்கிறான் டெரேஸில் படிக்கட்டு ஃபோட்டோலாம் மாட்டி வச்சுருக்காங்க. த குவீன், இதுதான் மகா சிஸ்டம். இது இடித்து கட்டியிருக்காங்க. ஓகே, இங்கே ஃபோட்டோ மாட்டிருக்காங்க. King. This is a queen. Oh, she recently in 2002 only she demised. Okay, terrace போவோமா? ஓ, இங்கேயும் காலியாக இருக்குது. ஐயா கொஞ்சம் இல்லை, ஆளே இல்லை. இன்னும் மேலே போகணும். ஓ நைஸ். அப்பாடா, ஆ செம வியூங்க. இந்த ஹைட்லேருந்து ஊரே பார்த்துருப்பாங்கல்ல. இப்போ தான் இந்த ஹைட் வந்து சாதாரணம். அந்த காலத்தில் அரண்மனை கட்டி வச்சிருந்த காலத்தில் இந்த ஹைட்லேருந்து ராணி ஊரையே பார்த்துட்டு இருந்திருக்காங்க. செமையாக இருக்குல்ல.
சூப்பராக இருக்குது. பட்டு இதோ அங்கே பார்த்தீங்கன்னா லேக்கு, அது வந்து லேக்கு, அது லேக்கு செம்ம லேக்கு. ஊர் அது ஒரு ஸ்கொயர், அதை சுற்றி வரணுன்னா 24 கிலோமீட்டர் சுற்றணுமா என்னமோ சொன்னாங்க. 30 கிலோமீட்டர் சுற்றணும். அப்போ என்னென்னா ராணி வாழ்ந்துருக்காங்க இங்கே. ஒரு பெரிய மாளிகை கட்டி இங்கேருந்து அங்கெல்லாம் பார்த்தா எதுவுமே இருந்திருக்காது. அப்போது காடாக இருந்திருக்கும். ஊர் மக்களை பார்த்துட்டு வாழ்ந்துருக்காங்க. Yeah menu okay, thank you. அந்த சூப் பார்த்தீங்கன்னா நான் இந்த வீட்டுக்கு தான் எடுத்துகிட்டு போக வேண்டியது வரும். இவ்வளோ சாப்பிட முடியாது, கண்டிப்பாக சாப்பிட முடியாது.
Any moment.
Yeah, I love it. No, this is new for me.
Yes.
So
मैं यही हूँ, अब ले आऊंगा मैं।
இதோ இங்கே ஒரு ராணி இருக்காங்க.
अरे बेवकूफ इंसान, अकड़ के बात नहीं कर रही है, ले आऊंगा मैं यहाँ से, लखनऊ।
இதோ வந்த நான் சொன்னேன்ல, அந்த மாதிரி பார்த்துருக்காங்க 70 இயர்ஸ் முன்னாடி இந்த குளத்தை பார்த்துட்டு இருந்தது
वाह,
அவங்க மகன்.
तो बाहर के लोग आए यहाँ पे बेवकूफ।
இந்த ஹோட்டல் இப்போ நீங்கள் பார்த்து முடிச்சிருப்பீங்க. இந்த பில்டிங்க்கே ஒரு புகழ் இருக்குங்க. என்னென்னா ஃப்ரெஞ்சு ஆர்கிடெக்சரையும் முகலாயர்களுடைய ஆர்கிடெக்சரையும் கலந்து கட்டப்பட்டது தான் இந்த பேலஸு. அந்த காலத்தில் ஆட்சி செஞ்சுட்டு வந்த ராணி தன்னுடைய மகளுக்கு இதை கிஃப்டாக பண்ணியிருக்காங்க. இன்னொரு விஷயம், bhopal அரசாட்சியுடைய கட்டமைப்பு எப்படின்னா, அங்கே ராஜாவுக்கு பவர் இல்லை, ராணிக்கு தான் பவர் அதிகம். பிரிட்டன்லலாம் எப்படி அந்த மாதிரி தான். இந்த ஃபோட்டோவில் பார்க்குறதெல்லாம் அந்த மாதிரியான ராணி தான் நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். போபாலில் நான் சும்மா சாதாரணமாக வேற ஒரு மீட்டிங்காக தான் போனேன். ஆனால் எதிர்பாராத விதமாக அங்கே போய் பார்த்த இடம் எல்லாமே என் மனசுக்கு ரொம்ப பிடிச்சிதுங்க. அந்த மாதிரி ஹிஸ்டாரிக்கலான பிளேசஸ்லாம் இன்னும் வரக்கூடிய வீடியோஸில் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றிங்க.